ரேஷன் கடை ஊழியர்கள் எல்லாரும் வர செப்டம்பர் 12ஆம் தேதி காத்திருப்பு போராட்டம் நடத்த போறாங்க. அரசு ஊழியர்கள், தூய்மை பணியாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள், விவசாய சங்கங்கள், போக்குவரத்து ஊழியர்களை தொடர்ந்து ரேஷன் கடை ஊழியர்களும் தங்களோட போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. சுதந்திர போராட்டத்துக்கு கூட இங்கிலீஷ்காரங்களை எதிர்த்து நம்ம முன்னோர்கள் இவ்ளோ போராட்டம் பண்ணலங்க. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல இந்த திமுக ஆட்சியில எவ்வளவு போராட வேண்டியிருக்கு பாத்தீங்களா? சரி, விஷயத்துக்கு வருவோம். ரேஷன் பொருட்களை உணவுத்துறையின் நுகர்வோர் வாணிப கழகம் கொள்முதல் செஞ்சுட்டு வருது. ரேஷன் கடைகளை கூட்டுறவுத்துறை நடத்திட்டு வருது. இந்த ரெண்டு துறைகளின் அதிகாரிகள் மட்டுமில்லாம பல்வேறு துறை அதிகாரிகளும் ரேஷன் கடைகள்ல ஆய்வுக்கு வந்து ஊழியர்களை மிரட்டுறாங்கன்னு, அதனால பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறையை உருவாக்குமாறும் தொடர்ந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதோட ரேஷன் ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்கப்படணும் அப்படின்ற கோரிக்கையை வச்சிருக்காங்க. இதை வலியுறுத்தி ரேஷன் கடை ஊழியர்கள் எல்லாரும் வர செப்டம்பர் 12ஆம் தேதி சென்னை கீழ்ப்பாக்கத்துல இருக்க கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் அலுவலகத்துல காத்திருப்பு போராட்டம் நடத்த போறதா சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயம் மட்டும் திமுக அரசு காதுக்கு போச்சுன்னா என்ன நினைப்பாங்க தெரியுமா? அடே நீ சொல்லிட்டா மட்டும் நாங்க செஞ்சிருவோமா அப்படிதான் நினைப்பாங்க.